சந்தோஷம். சரி, நீ அக்னி ஜுவாலை உன்மேல் பற்றாது. ஆ, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி போடுறாங்க பார்த்துக்கலாம், ஒன்றுமே தெரில. தூக்கிட்டு போனவன் வந்து அவன் செத்து போயிடுறான். ஆனால் கர்த்தர் தேவன் அவர்களை பாதுகாத்து கொள்கிறார். இப்படி உயிருள்ள சாட்சிகள் நினைச்சு தேவனுக்குள்ள பலப்பட வேண்டும், தேவனுக்குள்ள விசுவாசமுள்ளவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய நான் சாதாரணமான உன்னை யாக்கோபு என்று அழைத்தேன், இஸ்ரவேல் என்று அழைத்தேன். அந்த தேவன் யார்? நான் என்ன? நான் ஒரு பரிசுத்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் ரட்சகருமாய் இருக்கிற தேவனாய கர்த்தர், நீ என்ன நடந்தாலும் உன்னை நான் கைவிடவே மாட்டேன். ஹல்லேலூயா. பக்கத்து பாச கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். வியாதி அகன்று போச்சு, பலவீனம் அகன்று போச்சு, சுகவீனம் அகன்று போச்சு, குடும்ப பிரச்சனை மாறி போச்சு. கர்த்தர் எல்லாவற்றையும் ஒரு பெரிய சமாதானத்தை உண்டு பண்ணினார். ஹல்லேலூயா. உன்னுடைய கொடுத்த பிசாசு விலகி போனான். ஹல்லேலூயா.